அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடப்பதற்கு சரியான வழி கிடைத்து விடாதா? ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கும். அந்த வழியும் அந்த வழியில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற வரமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் விதியால் மாற்ற முடியாத அதே விதியால் கொடுக்கப்படக்கூடிய பலன் பார்க்க போகிறோம். அவனே வழியும் கொடுத்து அவனே வரத்தையும் கொடுக்க போகிறான். என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய puthandu பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். meenam Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Meena ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது குரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவர் அடுத்து இடம்பெயர்ந்து மிதுன ராசிக்கு போகிறார் மே மாதத்துக்கு பிறகு. சரிங்களா? உங்கள் ராசிநாதன் குரு மூன்றிலிருந்து நான்குக்கு செல்வது நல்லது தான். சரிங்களா? அடுத்து உங்கள் நட்சத்திராதிபதி Uthrattathi நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். அவர் எங்கே இருக்கிறார்? கும்பத்தில் இருக்கக்கூடியவர். மார்ச் இருபத்தொம்போதில் பெயர்ச்சி அடைஞ்சு உங்கள் Meena ராசிக்கே வர்றார். அப்போது குருவுடைய வீட்டில் சனி உள்ளே நுழைய போகிறார். அதுவும் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இப்போது இருக்கிறார். அதே புரட்டாதி நட்சத்திரத்தில் மேற்கொண்டு பயணிக்கப் போகிறார். புரட்டாதி நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் நுழையப் போகிறார். அப்போது குருவுடைய வீட்டில் குருவுடைய நட்சத்திரத்தில் உங்கள் நட்சத்திராதிபதி சனி நுழையப் போகிறார். சரிங்களா? அந்த குரு நாளில் இருக்கிறார். சனி பகவான் உங்களுடைய மீனத்திற்கு பதினொன்றாம் இடம் மகரத்திற்கும் பன்னெண்டாம் வீடான கும்பத்திற்கும் அதிபதி. ஓகேங்களா? இதிலிருந்து நான் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, புரட்டாதி நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு வாதங்கள் பயணிக்கக்கூடிய அந்த சனி பகவான் குருவினுடைய பலனை குருவினுடைய வழியில் உங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். சரிங்களா? ஸோ விதிக்காரகனே குருவுடைய சுபகிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, அவர் உங்கள் ராசிநாதன் என்பதால், அந்த குரு நான்காம் வீட்டில் நல்ல நிலையில் இருக்கிறதுனால நிச்சயம் Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நான்கு விஷயத்தில் குரு மற்றும் சனி வழியும் கொடுத்து வரத்தையும் கொடுப்பார். அதில் முதல் விஷயம், இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நாலாம் வீடு இல்லையா? நாலாம் வீடுன்றது சொத்து சுகங்களை குறிப்பது. அப்போ Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டூ வீலர், கார், வண்டி வாகனம் போன்ற அசையும் சொத்துக்களுடைய வருகை ஏற்படும். ஒன்று புதுசாக வாங்குவீங்க, இல்லை இருக்கிறத மாற்றுவீங்க ஒன்று. அல்லது அசையாத சொத்துக்கள், நிலம் அல்லது சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அல்லது நிலத்தகராறு, சொத்து தகராறு இருந்தால் அது தீர்ந்து போகும். அல்லது சொந்த வீடு இருந்துச்சுன்னா அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி புதுசாக எடுத்து கட்டுவீங்க, இல்லை புதுசாக மாற்றுவீங்க. வீடுன்ற ஒரு விஷயத்தில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க, வாடகை வீட்டிலே இருக்குங்க ஆனால் வீடு சரியில்லைங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களுக்கு சரியான ஒரு வீடு, நிலையான ஒரு வீடு அமையும். சரிங்களா? ஸோ அவங்க தான் சொத்து பிரச்சனைகள்ன்றது, சொந்த வீட்டு பிரச்சனைன்றது கண்டிப்பாக அந்த இதில் தீர வாய்ப்பு உண்டு. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் படிப்பு. இந்த நான்காம் வீடு படிப்பையும் குறிக்கும். ஸோ சனிவான் வேலைக்கு உரிய ஒரு கிரகம். அப்போது படிப்பில் வைத்த அரியர் தடை பிரச்சனை சரியாகுது முதல்ல. ரெண்டாவது, வேலைக்கு படிப்பு தடையாக இருந்தால் அந்த படிப்பை முடித்து வேலை கிடச்சிரும். படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறதுக்கு யோகம் உண்டு. குருவான் ராஜ மந்திரி கிரகம், அவர் நாலில் இருக்கிறாரு. அரசாங்க தேர்வு எழுதுனா அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். சரிங்களா? ஸோ இது இரண்டாவதாக நடக்கூடிய. மூன்றாவது, இந்த நான்காம் வீடுன்றது பெண்களுக்கு கர்ப்பப்பை மற்றும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வயிறு சம்பந்தமான விஷயத்தை குறிக்கப்படுது. அப்போது Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வயிறு சம்பந்தமான உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உபாதைகள் சரியாகும். மற்றும் சுகம் நிம்மதி கிடைக்கும், உடல் சுகம் இருக்குது. புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. கர்ப்பப்பை கோளாறு இருந்தால் அந்த கோளாறு சரியாகும். இளம் வயது பெண்களாக இருந்தால் பூப்படைவது, ஏஜ் அட்டன் பண்ணுற ஒரு சுபகாரியங்கள் நடக்கும். இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நான்காவதாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்று வீடு கிரகப்பிரவேசம், இல்லை வீட்டில் ஒரு சுபகாரியம், இல்லை வீட்டில் ஒரு திருமணம், இப்படி ஏதாவது ஒரு நல்ல காரியம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ மூன்றிலிருந்து நான்குக்கு அந்த குருவான் மாறுறதுனால கூட பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் நன்மை கிடைக்க வேண்டிய வெற்றி வாகை சூடுவீர்கள். வெற்றி வாய்ப்பு எதில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஜெயிச்சு காட்டுவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் இங்கே ரொம்ப ரொம்ப உண்டு. ஓகேங்களா? ஸோ இப்போது இதில் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் இந்த சனிவான் பயணிக்கும் போது அதை தாண்டி புரட்டாதியை முடிச்சுட்டு உத்திரட்டாதியான உங்களோட நட்சத்திரத்துக்கு அடி எடுத்து வைப்பார். சரிங்களா? ஸோ அப்போது இன்றைய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிப்பதற்கு முன் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் மிக வேகமாக செய்து முடிப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் தொய்வு ஏற்படும். ஓகேங்களா? ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது செஞ்சு முடிச்சுக்குங்க. ஸோ இந்த வருடம் திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு கிரகப்பிரவேசம், வேலைவாய்ப்பு என அனைத்திற்கும் ஒரு சாதகமாக இருக்கக்கூடியது. எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடியது. காரணம், குருவினுடைய நட்சத்திரத்தில் குருனுடைய வீட்டில் உங்கள் ராசிநாதன் நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய சனிவான் பயணிக்கிறாரு. ராசிநாதன் தான் உங்களுக்கு குரு பகவான், அவரும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். ஸோ விட்டுறாதீங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. சரிங்களா? ஸோ முக்கியம், நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் சனி பகவானை நினைத்து ஒரு valipadu பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக தவறாமல் சனிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே எள்ளு தீபம் இட்டு சனி பகவானுடைய வழிபாடுகள் செய்கின்ற பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதே நேரத்தில் குருவுடைய valipadu வியாழக்கிழமை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.